வர்த்தகர்கள் இப்பொழுது காலையிலிருந்து என்னிடத்திலே சொல்வது, ராசிபுரம் மற்றும் சேந்தமங்கலம் பகுதிகளில் நெடுஞ்சாலையிலே இருபுறமும் அவர்களுடைய பதாகையை வைத்து அடைத்து அது ஏதோ ஒரு சுவர் போன்று கட்டமைத்திருக்கிறார்கள். சுவர் போன்று கட்டமைத்திருக்கிறார்கள். மருத்துவ கடையாக இருந்தாலும், மருந்தகங்களாக இருந்தாலும், உணவுப் பொருள் வழங்குகின்ற கடையாக இருந்தாலும், எந்த மக்களுடைய அவசர தேவை இருக்கக்கூடிய வணிக பகுதிகளாக இருந்தாலும் இருபுறமும் ஏறத்தாழ எழுநூறு மீட்டர் அளவிற்கு, ஐநூறு மீட்டர் அளவிற்கு சுவர் போன்று பதாகைகளை, விளம்பர பதாகைகளை வைத்து அதை கட்டமைத்து போக்குவரத்து நெரிசலை, போக்குவரத்து தடையை அந்த கடைகளுக்கு, வணிக நிறுவனங்களுக்கு செல்லக்கூடிய பகுதிகளுக்கு அணுகு சாலையை அடைத்திருக்கிறார்கள். அவர்கள் எளிதாக அணுகி கடைகளுக்கு செல்ல முடியாத அளவிற்கு அதை பதாகைகளை ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு அதை வைத்து அடைத்திருக்கிறார்கள். அது நடுவிலே மக்களை நிறுத்தி இவர்கள் ஏதோ நீண்டதொரு அளவிலே கூட்டம் வந்துவிட்டது போன்று காட்டுவதற்காக, இவர்கள் பிரச்சாரம் செய்வதற்காக சாலையிலே இருபுறமும் ஐந்து அடி நான்கு அடி அன்ற அளவிற்கு குறுகி பதாகைகளை நிறுவி அமைத்து போக்குவரத்து செயற்கையாக ஒரு கூட்ட நெரிசல் இருப்பதை போன்று, மக்களுடைய ஆரவாரம் இருப்பது போன்று காட்டுவதற்காக இப்படி பொதுமக்களை, வணிகர்களை, நோயாளிகளை சித்திரவதை செய்து இருபுறமும் அந்த பதாகைகளை வைத்து அடை அடைத்திருக்கிறார்கள். இதனால் வணிகர்கள், பொதுமக்கள் எளிதாக அந்த பகுதிகளிலே தங்கள் காலையிலிருந்து தங்களுடைய அன்றாட வாழ்க்கை கடந்த இரண்டு நாட்களாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்கிறார்கள். நான் அவர்களிடத்திலே கேட்பது, நீங்கள் பிரச்சாரம் செய்வதற்கு காவல்துறை சார்பாகவும் மாநகராட்சி உள்ளாட்சி அமைப்புகள் சார்பாகவும் அனுமதிக்கப்பட்ட இடங்கள் ஏராளமாக இருக்கிறது. எங்களிடத்தில் கேட்டால் கூட பக்கத்திலே உங்களுக்கு நான்கு ஏக்கர், ஐந்து ஏக்கர் என்ன பத்து ஏக்கர் நிலம் கூட நாங்கள் தருவதற்கு, நாங்களே தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த இடத்திலே, அகன்ற இடத்திலே நீங்கள் பிரச்சாரத்தை செய்யுங்கள், பிரச்சார கூட்டத்தை நடத்துங்கள். உங்களுடைய பிரச்சார கூட்டத்தைக்கோ நாங்கள் எதுவும் தடை சொல்லவில்லை. ஆனால் பொதுமக்கள் கூடுகின்ற பகுதி, பொதுமக்கள் நெரிசலான பகுதி, மருத்துவமனை நெரிசல மருத்துவமனைகள் அதிகமாக இருக்கின்ற பகுதி, வணிக நிறுவனங்கள் அதிகமான பகுதிகளில் நீங்கள் போக்குவரத்து தடையை ஏற்படுத்தி இருபுறமும் பதாகைகளை வைத்து அங்கு எந்த வியாபாரமும் நடக்க விடாமல் ஏதோ ஒரு சாலையிலே மிக முக்கியமான பகுதி, முக்கியமான வீதிகளிலே, இப்பொழுது ராசிபுரத்திலே அவர்கள் செய்திருக்கிற பகுதி அண்ணா சாலை, ராசிபுரத்தின் ஒரு இதய பகுதி, அந்த இடத்திலே இருபுறமும் பதாகை வைத்து, அதே போன்று சேந்தமங்கலத்திலும் தே நெடுஞ்சாலையிலே பொதுமக்கள் எளிதாக, ஏனென்றால் சேந்தமங்கலத்திலே இருந்து அந்த பகுதியிலே கொல்லிமலையிலிருந்து பகுதியிலே வரக்கூடிய அனைத்து மக்களும் அவசர சிகிச்சைக்காக நாமக்கல் தான் வர வேண்டும்.
அதை சுற்றி ஏறத்தாழ ஒரு இருநூறு கிராமங்கள் இருக்கிறது. அங்கிருப்பவர்களும் அவசர சிகிச்சை என்றால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த வழியாக தான் செல்ல வேண்டும். ஆக நீங்கள் நெடுஞ்சாலை பகுதியை அடைத்து இதை செய்கிறீர்களே, இது எந்த விதத்திலே நியாயம் என்பதுதான் என்னுடைய கேள்வி. உங்களுக்கு ஏராளமான இடங்கள் இந்த நகரை சுற்றி இருக்கிறது, அதிலே நீங்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்துங்கள். இப்போ முக்கியமான போக்குவரத்து சாலையிலே போக்குவரத்து இருக்கக்கூடிய நெரிசலிலே ம மருத்துவமனைகளும் கடைகளும் இருக்கிற இடத்திலே இந்த போன்ற த தடையை ஏற்படுத்தி பிரச்சாரம் செய்வதை மக்கள் மன்றத்திலே நீங்கள் வைக்கின்ற அந்த பிரச்சாரம் என்பது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.